Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாடியில் விளைந்திருக்கக்கூடிய இருபது வகையான கீரைகளை ஒரே நேரத்தில் அறுவடை பண்ண போகிறோம். எதுக்கு அப்படின்னா, மிக்ஸ்டு கீரையாக போட்டு ஒரு கடையில் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த வகையான கீரைகள் எல்லாமே நம்ம கடையில் கிடைச்சா கூட எல்லாமே சேர்ந்து கிடைக்காது இல்லையா? அதுக்காக நம்ம மாடியிலேயே வளர்த்தோம் அப்படின்னா ஒரு இருபது வகையான கீரை எடுத்து மிக்ஸ்டு கீரையாக பண்ணி சாப்பிட்லாம். செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறது புளிச்ச கீரைங்க. இந்த புளிச்ச கீரையை கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சிகப்பு கொடி பசலை. இந்த சிகப்பு கொடி பசலை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. அதுக்கப்புறம் இது ஒரு கிளை வச்சாலே வளரக்கூடியது. விதை போட்டாலும் நீங்கள் வளர்க்கலாம். ஒரு சின்ன க்ரோ பேக் இருந்தாலே போதும். மாடி தோட்டத்துக்கு ஒரு ஏற்ற ரகம் அப்படின்னா இந்த கீரையை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா எளிமையாக வளரக்கூடியது, நிறையா வந்து ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு கீரை. இந்த கீரையை fifteen cross fifteen geo fabric grow பேக்கில் வச்சு நம்மளுடைய ஸ்மார்ட் ஸ்டாண்டில் ஏற்றி விட்டுருக்கேன். லைட்டாக சப்போர்ட் கொடுத்துருக்கேன். வெயில் நிறையா இருக்கபடி வச்சுருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அதிகமாகவே தேவைப்படும். அதிகமாகவே இது சாப்பிடும். அதனால் தண்ணி நம்ம அதிகமாக தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். வளர்ந்ததுக்கப்புறம், வளரும் போது கம்மியாக கொடுக்கணும், வளர்ந்ததுக்கப்புறம் நிறையா கொடுக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கீரை இதை பறிச்சிருக்கோம் அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரைங்க. இது வந்து சின்ன க்ரோ பேக், அதாவது எயிட்டீன் கேஸ் நைன் கீரை விதைப்போம் இல்லையா, அதில் தான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒம்பது அடி உயரத்துக்கு வளர்ந்துச்சு. அதை திரும்பி நான் ப்ரூன் பண்ணி விட்டேன். திரும்பி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளை வந்து அதிகமாக, அதாவது கொழுந்தான கீரையாக இப்போ நம்ம பறிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இதுலேயும் நிறைய அந்த தக்காளி காய்க்கும், குட்டி குட்டி தக்காளிலாம் காய்க்கும். அதை பறித்து மோரில் போட்டு விட்டுருவோம். மோரில் போட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு வத்தலாக கிடைக்கும். இப்போ ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரை. இதை வந்து வாய்ப்புண்ணுக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க. வாயில் சின்ன கொப்பளம் வந்தால் இதை பறித்து பச்சையாகவே சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு ஆனால் சுடு தண்ணி குடிக்கணும். அப்படி குடிச்சிங்க அப்படின்னா ஹீட்டை தணிக்கக்கூடியதை ஒரு கீரை. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா விதை போட்டால் மட்டும்தான் முளைக்கும். கட்டிங்ஸில் இந்த கீரை வளராதுங்க. அதனால் விதை போட்டு தான் நம்ம அதை முளைக்க வைக்கிற மாதிரி இருக்கும். எந்த க்ரோ பேக் வேணால் நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கொடி பசலை. இப்போ வந்து நம்ம சிகப்பு பார்த்துருப்போம், அதிலே வந்து வெள்ளை. இது வந்து ஒரு பிளான்டர் பாக்ஸில் சும்மா ஒரு இடத்துல நடுப்புற வந்து நெட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது வந்து பிரான்ச் வச்சாலே வரும், அதாவது கிளை வச்சாலே வரக்கூடியது. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக தான் இருக்கும். அதில் தண்டு வந்து சிகப்பாக இருக்குது இல்லையா, இதில் வந்து அந்த தண்டு அதுக்கப்புறம் இலைக்கு நடுப்புற உள்ள அந்த நரம்பு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்கும். இதுவுமே நல்லா படர்ந்து வளரும். ஒரு வாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் கீரை பறிச்சுக்கலாங்கிற மாதிரி பொன்னாங்கண்ணி கீரைங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் நிறையா வகை இருக்குங்க. நம்மள்ட்ட கொஞ்சம் வகை இருக்குது, அது என்னென்னு பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பொன்னாங்கண்ணி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இலை கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இல்லையா, அந்த வகையை சார்ந்த ஒரு பொன்னாங்கண்ணி. இதோட ஸ்டெம் வச்சாலே போதும். இது இந்த கீரைலாம் மார்க்கெட்டில் கிடைக்கிது. அதை வாங்கிட்டு இலையை ஆஞ்சி சாப்பிட்டுட்டு அந்த ஸ்டெம்மை மட்டும் நீங்கள் நெட்டு வச்சாலே போதும். உங்களுக்கு தரையில் இடம் இருந்தாலும் இதை தரைப்பகுதியிலே பெஸ்ட்டாக வைக்கலாம். ஏன்னா இது போகிற கணு கணுவாக வேர் வரக்கூடியது. அதனால் தரையில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு பஞ்சமே இல்லாமல் வருஷம் முழுக்க நம்ம கீரை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி நீட்டு ரகத்தை சார்ந்ததுங்க. க்ரோ பேக்கில் நீங்கள் வைக்கிறதுனாலும் தாராளமாக வைக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எள்ளு எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி தான். அதிலே வந்து குட்டை ரகம், அதாவது இலை வந்து குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த ரகம் இது. இது ஒரு புதர் போல் வளரக்கூடிய ஒரு செடி. இது வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்கன்னா புதர் புதராக வளரும், மேல் நோக்கி வளரக்கூடியது, ரொம்பவே அடியில் படுக்காது. அந்த மாதிரி ரகம் தான் இது. இப்போ வந்து நீட்டு பொன்னாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா அடியில் படுத்து படுத்து வேர் வரும். இதுலேயும் வேர் வரும், பட் ஆனால் இது வந்து புதர் மாதிரி வளரக்கூடியது. இது அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நீட்டாகவே இருக்கும், பெண்ட் ஆகாது, நல்லா மூங்கில் மாதிரி இருக்கும். இதையும் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சிகப்பும் இருக்குது. இதில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. இப்போ நம்மள்ட்ட இன்னொரு ரகம் இருக்குது. அது வந்து சிகப்பு, அதாவது லைட்டாக வந்து பர்பிள் கலர் வந்து அந்த தண்டு பகுதியிலையும் அதுக்கப்புறம் அந்த நரம்பு பகுதியிலையும் இருக்கும். அந்த ரகம் தான் இது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பர்பிளாக உள்ள ரகமும் இருக்குது. அது இன்னும் சரியாக வளரல. வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். அது நம்மள்ட்ட இருக்குது. இப்போ இந்த பொன்னாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு பொன்னாங்கண்ணி அப்படின்ட்டு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அடியில் லீஃபோட அடியிலையும் கொஞ்சம் பர்பிள் கலர் வரும். அந்த பொன்னாங்கண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மேனியை பொன் போன்று ஆக்கணும் அப்படின்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்களும் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை ட்ரை பண்ணுங்கள். இதுவும் ஸ்டெம்மு வச்சாலே வரக்கூடிய ஒரு கீரைங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சண்டி கீரை. இது வந்து முக்கியமான கீரை. நம்ம மாடி தோட்டத்தில் அருமையாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இலையை பாருங்களேன், அதிலேயே சாப்பாடு வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பெருசாக வளரக்கூடியது. இது வந்து சண்டித்தனம் பண்ணக்கூடிய நோயை கூட போக்கக்கூடிய ஆற்றல் இந்த கீரைக்கு இருக்குங்க. இதை முருங்கை மரம் மாதிரி வளர்க்கலாம். அடுத்து வந்து கல்யாண முருங்கை. இது கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வளர்க்க வேண்டிய ஒரு மரம் அப்படின்னா இந்த கல்யாண முருங்கை மரங்க. குழந்தைகளுக்கு இந்த கீரையை மாதம் ஒரு வாட்டியாவது கொடுத்தே ஆகணுங்க. குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு கீரை அப்படின்னா இந்த கல்யாண முருங்கை கீரையை சொல்லலாம். சளி இரும்பலுக்கு இதை அடை சுட்டு சாப்பிட்லாங்க. அடுத்தது மாயன் கீரைங்க. வருடம் முழுக்க கீரை கொடுக்கும். ஒரு குச்சை உடச்சி ரோட்டில் போட்டாலே போதும், அது வளர்ந்து நம்மளுக்கு கீரை கொடுக்குன்னா பார்த்துங்களேன். அடுத்து வந்து முருங்கைக்கீரை. இது சொல்லவே வேண்டாம், எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு கீரைனா அது முருங்கைக்கீரை தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தண்டு கீரைங்க.
நிறைய வகையான தண்டுக்கீரையாக போட்டு அறுவடை நம்ம எடுத்துட்டோம். இது வந்து ஒரு பீட்ரூட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தண்டுக்கீரை. இதையும் பறிச்சுப்போம், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது தண்டுக்கீரை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கான் கீரைங்க. இந்த சுக்கான் கீரை வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு இதான் முதல் முறையாக நம்ம போட்டிருக்கோம். பத்து விதை போட்டு பத்து விதையில் மூணு முளைச்சி அதிலிருந்து ஒன்று தான் வந்து நல்லா வளர்ந்தது. வளர்ந்துச்சின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே கிளை வந்து வந்துடுச்சு, தழைச்சி வந்துடுச்சுங்க. இந்த சுக்கான் கீரையை முக்கியமான ஒரு பெனிஃபிட் என்னென்னா உடல் வெப்பத்தை குறைக்கக்கூடிய ஒரு கீரை, குளிர்ச்சியை ஊட்டக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். மணத்தக்காளிக்கு ஈக்குவலான கீரை அப்படின்னா இந்த சுக்கான் கீரையை சொல்கிறாங்க. அதுக்காக சரி இந்த சுக்கான் கீரையை நம்ம வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வளர்த்துருக்கோம்.
இந்த சுக்கான் கீரையை கீரை சாம்பார் வைக்கலாம், கீரை குழம்பு, அப்புறம் கீரை மசியல், கீரை சூப்பு போன்றவை பண்ணி சாப்பிட்லாங்க. இந்த சுக்கான் கீரை யார் யார் வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான். முடக்கத்தான் வந்து பார்த்திங்கன்னா சளிக்கும் யூஸ் பண்ணுவாங்க, மூட்டு வலிக்கும் யூஸ் பண்ணுவாங்க, சூப்பு போடுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, அடை சுடுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் முன்னாடியே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதோட விதைகளில் மட்டும்தான் ஹார்ட் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் யார் யாரெல்லாம் அதை பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு. இதை வந்து அடை சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். பச்சை தோசைக்கு இதை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இது கொடி மாதிரி வளருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தவசிக்கீரைங்க. மல்டி விட்டமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கீரை. இது அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா சூப் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நீங்கள் அகத்திக்கீரை வைப்பீங்கல்ல, அதை அதை மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் அதை மாதிரி வச்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மயில் பிலிக்கீரைங்க. மயில் பிலிக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையில நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா மயில் தோகை இருக்குது இல்லையா, அதை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து ஒரு பண்ணைக்கீரை வகையை சார்ந்தது தான். பண்ணைக்கீரை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஒரு அழகாக இருக்கும். அழகுக்காக கூட இதை வளர்க்கலாம். ஒரு ஷேடு இருக்கும் அந்த இலைக்கு நடுப்புற. இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா விதை போட்டு தான் நம்ம வளர்க்கலாம். கட்டிங்ஸ் மூலயமா இந்த கீரையை வளர்க்க முடியாதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனிங்க. இதையும் நம்ம ரெண்டு கொத்து, ரொம்ப சேர்க்க வேணாம், ரெண்டு கொத்து கலவைக்கீரையில் நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுத்தது காணாங்கோழை. இந்த காணாங்கோழையும் அப்படி தாங்க, தனியாக நம்ம சமைச்சு சாப்பிடவே முடியாது. அதை வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஒரு கலவைக்கீரையோடு நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது அந்த கீரையோட கசப்புத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா எல்லா கீரையோட சேர்ந்து அந்த கசப்புத்தன்மை இல்லாமல் போயிடும். அதுக்காக இந்த கலவைக்கீரையில் நம்ம வந்து காணாங்கோழையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இந்த காணாங்கோழையில் ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. அடுத்தது சிலோன் பசலைங்க. சிலோன் பசலையும் நம்ம இந்த கலவைக்கீரையில் சேர்த்துக்கலாம். இது வந்து விதை மூலியமாகவும் வளர்க்கலாம், கட்டிங்ஸ் மூலியமாக வளர்க்கலாம். ஒரு வாட்டி வச்சுட்டோம் அப்படின்னா உங்கள் தோட்டத்தில் எப்போதும் கீரை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிள்ளைங்க. இந்த கருவேப்பிள்ளையோட சீக்ரெட்டே பார்த்தீங்கன்னா ஒடிச்சு வளர்க்குறதாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கருவேப்பிள்ளையை ஒடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கிளை வரும், அந்த அளவுக்கு கீரையும் நல்லாயிருக்கும். அந்த கீரையை அப்படியே விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் வந்து முத்தி போயிட்டு அது மேலே நிறைய பூச்சி தாக்குதல் இருக்கும். அதனால் எப்போதுமே ஒடிச்சு தாங்க கருவேப்பிள்ளையை வளர்க்கணும். இது வந்து புளிச்சக்கீரையோட பூங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இருபது வகையான கீரையை இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம். இதை அப்படியே ஒரு கலவைக்கீரையாக பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். இன்றைக்கி கலவைக்கீரையில் தான் நம்ம வீட்டில். இந்த கீரை அறுவடையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends, happy gardening.